Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஸோ கிருஷ்ணன் சார், சோபா மேடம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனராக ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நான் வந்து ரெஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டுட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து எனக்காக வேண்டியிருந்தீங்க. ஸோ உங்களோட பிரார்த்தனைகளுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஸோ உங்களோட பிரார்த்தனைகள் மூலமாக நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகிட்டேன். சரிங்களா? ஸோ எனக்காக வேண்டிய அத்தனை உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். சரிங்களா? ஸோ அடுத்து என்ன, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், TNPSC annual planar release பண்ணிட்டாங்க. நாம எதிர்பார்த்துட்டு இருந்த குரூப் 4 எக்ஸாம் வருது. ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஜூன் மாதம் எக்ஸாம் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி நேற்று கிருஷ்ணன் சாரும் நாம அடுத்த 6 மாசம் எந்த வழியில் பயணிக்க போறோம் அப்படிங்கிறதோட திட்டம் என்ன அப்படிங்கறத, எங்களோட ஷெட்யூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பிளானே வந்து பாத்தீங்கன்னா அவரை கொடுத்துட்டாரு. இன்னும் இரண்டொரு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஷெட்யூல் எப்படி போகுது அப்படிங்கறது எல்லா பிளானும் கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். உங்களோட வேலை என்னன்னா ஒன்னே ஒன்று மட்டும்தான், எங்களோட ஒடியாறது மட்டும்தான். நீங்க எதிர்பார்த்த போஸ்டிங்க, நீங்க எதிர்பார்த்த வேலையை, நீங்க எது போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு நாங்க தயார். நானும் எங்களோட டீமும் வந்து பார்த்தீங்கன்னா 24x7 உங்களை எப்படி மார்க் வாங்க வைக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு அதை சம்மந்தமாகவே வேலை செய்ய போகிறோம். என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, எங்களோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஒடியார நீங்கள் தயாரா? தயாராக இருந்தீங்கன்னா தான் கண்டிப்பாக போக முடியும். ஏன்னா உங்களை நம்பி தான் நாங்கள் களத்தில் இறங்குறோம். எங்களுக்கு வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையணும். சரிங்களா? அதுக்கு எங்களோட எல்லா 100% எஃபர்ட்டையும் கொடுக்கறதுக்கு நானும் எங்களோட டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கும். உங்களோட வேலை என்ன அப்படின்னா எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. சரிங்களா? உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் ஏதாவது இருக்குன்னா அதை தயவு செய்து தூக்கி கட்டி பரண் மேலே போட்டுருங்க. அதெல்லாம் 6 மாசம் கழிச்சு நம்ம யோசிச்சுக்கலாம். அடுத்த 6 மாசத்துக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்கு. சரிங்களா? ஸோ எல்லாரும் ரெடியா இருந்துங்க. சரிங்களா? அடுத்த ஒரு 6 மாசம் ஃபுல் ஃபயரா போக போகுது. ஸோ எல்லாம் ரெடி ஆகிக்குங்க. நம்ம 6 மாசம் கழிச்சு வேற என்ன வேணாலும் யோசிச்சுக்கலாம். ரெஸ்ட் எடுக்கிறதா எடுத்துக்கலாம், கவலைப்படுறதா கவலைப்பட்டுக்கலாம். அடுத்த 6 மாசம் நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. படிக்க போறோம். படிப்பு எப்படி மார்க் வாங்கணும் அதை பத்தி யோசனைகள் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்களை எப்படி மார்க் வாங்க போறோம் அப்படிங்கிற யோசனை மட்டும்தான் எங்களுக்கு இருக்கும். அடுத்த 6 மாதம் எங்களுக்கு வேற எந்த சிந்தனையும் இருக்காது. ஸோ அதே மைண்ட் செட்ல நீங்களும் இருங்க. சரிங்களா? கண்டிப்பா நம்ம 2 பேருமே நம்மளோட கோல் என்ன அப்படிங்கிறத அடைய முடியும். சரிங்களா? ஸோ ரெடி ஆகிக்குங்க, நமக்கு நிறைய வேலை இருக்கு. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் பிரியங்கா. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் வந்துருச்சு இல்லையா? எப்போ தேர்வுலாம் நடக்க போகுது அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஹேஷ்டேக் போராட்டம் அப்படின்லாம் நம்ம ஒரு பக்கம் மைண்டில் வச்சுருந்தோம். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க இல்லையா? குரூப் 4 வந்து ஃபஸ்ட் எக்ஸாமாக வந்து சொல்லியிருக்காங்க. குரூப் 4 தான் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறோம் அப்படின்னு. அடுத்த 6 மாத காலம், சரிங்களா? அடுத்த 6 மாத காலம் நம்ம எப்படி பயணிக்க போகிறோம் அதை பற்றி தான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஏன்னா நம்ம டீம் வந்து உங்களுக்கு ஃபுல் எஃபோர்ட் வந்து உங்களுக்கு போட போகிறோம். அதாவது நீங்கள் எந்த இடத்துலலாம் வந்து தடுக்கி விழுவீங்க, எந்த இடத்துலலாம் வந்து டவுன் ஆகுறீங்களோ அப்போல்லாம் உங்களை வந்து மேலே எடுத்துகிட்டு வர்றதுக்கும், ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 6 மாதம் இருக்குது அப்படின்னா இப்போவும் அசால்ட்டாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அந்த இடத்த நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த இடத்துலேருந்தே நம்ம வந்து ஓட ஆரம்பித்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும். இதுவே உங்களோட இறுதி பரீட்சை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரீட்சை தான், இந்த எக்ஸாம் தான் கடைசி. இதுக்கப்புறம் நம்ம ஒரு எக்ஸாம் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கவே கூடாது, தட்டிட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? என் சைட்லேருந்து என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ, அதாவது ஷார்ட்கட் கொடுக்க முடியுமா, இல்லை வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் அனலைஸ் பண்ண முடியுமா, இல்லை படிக்கிறதுக்கான டிப்ஸ் சொல்ல முடியுமா, எப்படி வந்து படிக்கிறதை எளிமையாக்கலாம், ஒரு ஒன்லைனர் கொடுக்கலாமா, ஆடியோ ரிவிஷன் கொடுக்கலாமா, என் சைட்லேருந்து நீங்கள் எந்த மாதிரிலாம் வந்து கொடுத்தா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம், சரிங்களா? அது மட்டும் இல்லை, அவங்க நம்ம டீமும் வந்து ஃபுல்லாக ஃபார்மில் இறங்குறாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும், சரிங்களா? அப்படியே கையை பிடிச்சி வந்து பயணிச்சுட்டே வாங்க, எந்த இடத்துலையும் நின்றாதீங்க, அவ்வளோதான் சொல்லக்கூடிய விஷயம். கையை பிடிச்சி பயணிச்சுட்டே வாங்க. வெற்றிக்கான இடத்துல உங்களை சேர்க்குற வரைக்கும் நம்ம டீம் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல இருந்தே நம்ம ஓட ஆரம்பிச்சிடணும், எந்த இடத்துலையும் நிற்கக்கூடாது. இன்றைக்கி ஸ்டடி பிளான் கொடுத்துருவாங்க, அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே வரும், ஒரு பெரிய ஹோப்பே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ தானா நம்ம பயணிச்சிட முடியும் அப்படின்னு வந்து நம்பி வாங்க. அதை நீங்கள் அந்த இடத்துல துவண்டு போயிடாமல் அதை எப்படி உங்களுக்கு எளிதாக வந்து கொடுக்கணுமோ அதை நாங்கள் தரோம். வரப்போகிற இந்த தேர்வு, வரப்போகிற இந்த வருடம் நமக்கானது அப்படின்றத மனசில் வச்சு பயணிங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அடிச்சு போகிறோம், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்த்தபடியே பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் 2024 வந்து உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்டாங்க. அதற்கு உரிய எப்படி படிக்கணுங்கிற ஒரு ஸ்டடி பிளான் வந்து சார் வந்து நேற்று வந்து டீடைல்டா ஒரு டார்கெட் 4 வந்து நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ண போறோம், நம்ம எப்படி கொண்டு போறோம் அப்படிங்கிறத அழகா சொல்லியிருப்பாரு. அதற்குரிய டீடைலான வீடியோ பதிவை நாளைக்கு இல்லைன்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ள அவர் கண்டிப்பா தந்துருவாரு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிருஷோபா டீம் சார் மேம் அதே மாதிரி நாங்க கண்டிப்பா வந்து உங்களுக்காக உறுதுணையா இருப்போம். இந்த 6 மாத காலம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எங்க கூட பயணிக்க போறீங்க. நாங்க வந்து அப்படியே விட்டுற மாட்டோம். நாங்க வந்து ஒரு புது புது ஸ்டெப்ஸா வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் படிச்சு கொண்டு போறது அப்படிங்கறதெல்லாம் ஐடியா பண்ணி டெய்லி கான்ஃபரன்ஸ் போட்டு பேசிட்டு தான் இருப்போம். அதனால உங்க வெற்றி வந்து எங்களுடைய வெற்றியா எடுத்து தான் நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இல்லாம நாங்க கிடையாது. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் 2 இயர் ஒரு 1 இயர்ல 2023 எக்ஸாமே கிடையாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசால்ட்டா படிக்காம ஒரு கான்பிடண்டா படிங்க. நாங்க உங்களை வழி நடத்துறோம். அதனால பயப்படாம இருக்க நாங்க கிருஷோபா டீம் வந்து உங்க கூட இருப்போம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரோட வீடியோஸும் வந்து நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம டீமுடைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவே வந்து இப்போ வந்து கிடச்சிருக்கோம். நம்ம எப்படி வந்து எஃபெக்ட்ஸ் போட்டு உங்களுக்கு இந்த வரக்கூடிய 2024ல் வரக்கூடிய எக்ஸாம்க்கு வந்து நம்ம டீம் வந்து எவ்வளோ எஃபெக்ட் போட போகுது, யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு அவங்க அவங்க சொல்லியிருப்பாங்க. பிரியா மேடம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஷார்ட்கட்டில் புகுந்து விளாச போகிறாங்க. அதாவது நமக்கு எக்ஸாம் எப்போ வரப்போகுது அப்படின்ட்டு தெரியாத போதே வந்து நம்ம டீம் வந்து எப்படி எஃபெக்ட்ஸ் போட்டுது அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதை கிடச்சிருச்சு. எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எப்போ வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு பார்வை கிடச்சிருச்சு. அப்போ இப்படி இப்போ தெளிவான பார்வை நமக்கு கிடைக்கும் போது இந்த டைமில் நம்ம டீம் வந்து எப்படி உங்களுக்காக ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு சொல்லியா தெரியணும் சொல்லுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் உங்களை எங்கேஜ்டாக வச்சுருப்போம், சரிங்களா? எய்தர் யூடியூப் ஸ்டூடெண்ட் ஆர் இப்போ நம்ம புதுசாக போட போகிற பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை பழைய ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், உங்களை நாங்கள் எப்போவுமே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக எங்கேஜ்டாக வந்து உங்களை நாங்கள் வச்சுப்போம், சரிங்களா? மோகன் சார் வந்து இப்போ ரெக்கவர் ஆகிட்டே வந்துட்டுருக்காங்க, பார்த்துருப்பீங்க, அவரோட வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 2 to 3 டேஸில் அவர் வந்துருவார், சரிங்களா? ஸோ அவரோட வீடியோஸ்லாம் எப்படி இருக்க போகுது, TNPSC previous year question paper analysis, இந்த மாதிரி நிறைய அவரும் வந்து நிறைய எடுத்துகிட்டு வர போகிறாங்க. கணேஷ் சார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டு தமிழில் வந்து புதுசு புதுசாக அவர் எடுத்துகிட்டு வர போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கிருஷ்ணன் சார், ஸோ அதுக்கப்புறமா நான், ஸோ எல்லாருமே வந்து கிருஷ்ணன் சார் டெய்லியுமே வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக இருக்கட்டும், ஒரு சப்ஜெக்ட் வீடியோவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் உங்களை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்க போகிறாரு. ப்ளஸ் நானும் வந்து என்னால் முடிஞ்ச ஒர்க் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். சயின்ஸ் நான் எடுத்திருக்கேன், கண்டிப்பாக அதை முடிச்சிடுவேன், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து எதுக்குமே நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கவே கூடாது. இனிமே நீங்கள் எதை பற்றியுமே திங்க் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வீட்டில் சண்டை வருதா, போட்டுக்கவே போட்டுக்காதீங்க, மைண்டில் போட்டுக்கவே போட்டுக்காதீங்க. யாராவது ஏதாவது பேசுவாங்க, இந்த டைமில் தான் நமக்கு எல்லாமே வரும், ஓகேங்களா? எதையுமே இந்த 6 months கம்ப்ளீட்டாக உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து எதில் இருக்கணும், அந்த குரூப் 4 போஸ்டிங்குடைய அந்த ஒரு கனவு மட்டுமே உங்களுடைய ஃபோக்கஸாக இருக்கும். ஃபோக்கஸ்டாக படிங்க. எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து அந்த ஃபோக்கஸ்லேருந்து வெளியில் வந்துடாதீங்க, ஓகேங்களா? உங்களோட குறிக்கோள் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, அதை மட்டுமே நோக்கி பயணிங்க. அதே மாதிரி நான் எங்களை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டுலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் ஒருத்தரை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
எல்லாரையுமே வந்து போய் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா சேனலையுமே போய் பண்ணாதீங்க. ஒரு அகாடமி போகிறீங்களா, அங்கே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஒரு யூடியூப் சேனலில் பார்க்குறீங்களா, அங்கே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஏன்னா நிறைய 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 நீங்கள் பார்க்கும்போது அதுலேயே உங்களுக்கு என்ன ஆகிடும், டைம் வந்து வேஸ்ட் ஆகிடும். இவங்க சொல்கிறத எடுத்துக்கிறதா அவங்க சொல்கிறத எடுத்துக்கிறதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் வந்து சரியாக வந்து உங்களை நீங்கள் மோல்ட் பண்ணிக்க மாட்டீங்க. யாராவது ஒருத்தரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க சொல்கிறத ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் கேளுங்க. Either KRISHOBA academy or any other academy, ஓகேங்களா? அவங்க சொல்கிறது தான் உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கணும். கண்ணை கட்டி அவங்க இங்கே நில்லுங்கன்னா நிற்கணும், அதாவது எழுதுங்க, இந்த டெஸ்ட் போடுங்கன்னா போடணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ்டாக நீங்கள் வந்து படிக்கணும், ஓகேங்களா? ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இவங்க கிட்ட தான் நாங்கள் படிக்க போகிறோம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மோட்டிவேஷன் எங்கே வேணாலும் எல்லாருமே மோட்டிவேஷன் வந்து இப்போ நம்ம டீமில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு மோட்டிவேஷன் வந்து குறையே இல்லாமல் உங்களை வந்து அப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஈஸியாக வந்து நம்ம smart work cum hard work பண்ணி இந்த குரூப் 4 வந்து நம்ம எதிர்கொள்ள போகிறோம். ஸ்டடி பிளான் வீடியோ நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க. சார் வந்து எவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து அந்த ஸ்டடி பிளானை ப்ரிப்பேர் பண்ணாருன்ட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். Because காலையிலேருந்து யோசிச்சுட்டே இருந்தார். நேற்று காலையில் ஆரம்பித்தார், எப்படி வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கலாம், இவங்களுக்கு வந்து ஜாப் போயிட்டு வரவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், ஏற்கனவே ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், ரிவிஷனும் இதில் எடுத்துகிட்டு வரணும். ஸோ எப்படி வந்து உங்களுக்கு கொடுத்தா வந்து இது எல்லாமே வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கும், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வரணும். Current affairs, science, Tamil, maths, GK எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வரணும். ஸோ எப்படி வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல்லாக கொடுக்கலாம் திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஃபைனலி ஒரு ஈவினிங் ஒரு 5 to 6 o'clock வந்து he come up with the plan. Okay, இப்படி தான் பண்ணனா வந்து கரெக்டாக இருக்கும், புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப டஃப் ப்ராசஸ் இது, இந்த ஸ்டடி பிளான் ரெடி பண்ணுற. ஆனால் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்டடி பிளானுடைய வீடியோ வரும். ஸோ அந்த ஸ்டடி பிளான் பார்த்த உடனே நீங்கள் என்ன படிக்க ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? பார்த்த உடனே நீங்கள் புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நம்ம பேட்ச் போட்ட பிறகு தான் நீங்கள் படிக்கணுன்ட்டுலாம் கிடையாது, எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. Either YouTube student or new student or old batch student எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. You have very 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 short time. 6 months அப்படின்றது வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும், ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக போயிடும். ஓகே, அதுவும் இந்த டைம் வந்து நம்ம எப்படி உழைக்க போகிறோன்றது வந்து நீங்கள் கண்கூற பார்க்க போகிறீங்க. நம்ம டீம் வந்து எப்படி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களை எங்கேஜாக எப்படி வச்சுக்க போகிறாங்க அப்படின்றது வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த 2024 வந்து நமக்கான வருஷமாக எடுத்துக்கிட்டு நம்ம சூப்பராக வந்து இந்த குரூப் 4 வந்து எதிர்கொள்ளணும். இதுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். பயப்படாமல் வாங்க. புதுசாக படிக்கிறவங்க வந்து அந்த ஸ்டடி பிளானை பார்த்து பயப்படாதீங்க.
ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்கும், ஐயோ என்னடா இது அப்படின்ட்டு. ஓரளவுக்கு ஒரு 20% படித்தவங்க கூட ஓகே வந்துருவாங்க. ஆனால் இந்த ஸ்டார்டிங் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு இதை எப்படி வந்து கடந்து செல்றது அப்படின்ற ஒரு பயத்தோடவே இருப்பீங்க. அப்படிலாம் பயப்படாதீங்க. உங்களை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ பயப்படாமல் வாங்க. நம்ம டீம் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போது உங்களை எக்ஸாம் ஹாலுக்கு போகிற வரைக்கும். ஓகேங்களா? அதை நான் வந்து ஒரு வார்த்தையால் நாங்கள் சொல்ல முடியாது, எங்களோட செயல்லையும் நாங்கள் காமிச்சிருக்கோம், இப்போவும் காமிக்க போகிறோம். ஸோ சேர்ந்தே பயணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.